இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் பிரம்ம ரிஷி அகத்திய மாமுனிவர் வாக்கு. நவகிரக தீபம் ஏற்றி அதன் மூலம் மகத்தான புண்ணியங்களை பெற்று பரம்பரை பரம்பரையாக குடும்பமே செழித்து வாழப்போகும் அடியவர்கள் யார்? தங்கள் வாழ்வில் நோயை வென்ற அடியவர்கள் யார்? இந்த ரகசியங்களை அறிந்து கொள்ள வாருங்கள். நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் அளித்த வாக்கின் உள் செல்வோம். டிசம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கார்த்திகை தீபத் திருநாள் அன்று குருநாதர் உரைத்த பொது வாக்கு வாக்குரைத்த ஸ்தலம் பூலோக முதல் சொர்க்கம் திருவண்ணாமலை. ஆதி சிவசங்கரியின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே அனைவருக்குமே எம்முடைய ஆசிகள். அப்பனே யான் அதாவது ஈசனும் என்னிடத்தில் உரைத்தபோது அகத்தியனே மக்கள் நிச்சயம் திருந்திய பாடு இல்லை. அதனால் நிச்சயம் பின் அடிக்கின்றேன். அதாவது கிரகங்களிடம் சொல்லிவிட்டேன். அறிந்தும் பின் பயம் ஏற்படட்டும் என்று. ஆனாலும் இதை தன் உணராத மக்களுக்கு ஈசனும் என்னிடத்தில் பார்ப்போம். அறிந்தும் கூட நீ சொல்வதை எத்தனை பேர் கேட்கின்றார்கள் என்று நவதானியம் வைத்து நவதீபங்கள் ஏற்ற சொல்லியதை. ஆனாலும் அதைக்கூட நிச்சயம் மனிதன் செய்யவில்லை. இதனால் என் பக்தர்கள் ஆயினும் நிச்சயம் தண்டனைகள் தண்டனைகள்தான். ஏனென்றால் ஈசனும் வந்து இப்பொழுது பின் அறிந்தும் கூட பார்த்தாயா அகத்தியனே என்றெல்லாம் நிச்சயம் தன்னில் கூட.
வாக்கு விளக்கம்: மக்கள் தர்ம வழியில் செல்லாததால் ஆதி ஈசனார் கோபம் அடைந்து நவகிரகங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க உத்தரவு கொடுத்து விட்டார். இதனைத் தடுக்க நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் நவகிரக தீபம் ஏற்றும் முறையே அனைவருக்கும் உரைத்து அதன் மூலம் அழிவுகளை தடுக்க ஒரு பாதுகாப்பு வளையத்தை மக்கள் மூலமாக அமைக்க அனைவரையும் நவகிரக தீபம் ஏற்ற உத்தரவு இட்டார். ஆதி ஈசனாரும் நீ சொல்வதை எத்தனை பேர் கேட்கின்றார்கள் என்று பார்ப்போம் என்று உரைத்தபடி பல அடியவர்கள் இவ் நவகிரக தீபத்தை ஏற்றவில்லை. என் பக்தர்கள் ஆயினும் நிச்சயம் தண்டனைகள் தண்டனைகள்தான் என்று உரைத்துள்ளார் குருநாதர்.
நம் குருநாதர் வாக்கு தொடர்கின்றது. ஈசனும் என்னிடத்தில் முறையிட்டான். அதாவது அகத்தியனே நிச்சயம் நீ சொல்வதை நிச்சயம் மனிதன் ஏற்பானா என்றெல்லாம் நிச்சயம் யான் நம்பிக்கையோடு சொன்னேன். என் பக்தர்கள் செய்வார்கள் என்று அனைவருக்குமே சொல்கின்றேன். நிச்சயம் அப்பனே இவ்கார்த்திகை தீபத்தில் நிச்சயம் அறிந்தும் கூட ஈசன் உங்களை அதாவது இதை ஏன் எதற்காக நவகிரக தீபம் ஏற்ற சொன்னேன் என்றால் மற்றவர்களுக்காக அப்பனே.
தீபம் அகத்தியன் சொல்கின்றான். நவதானிய விளக்கு நவகிரகங்களுக்கு காயத்ரி மந்திரம் சொல்லி ஒரு தீபமாவது ஏற்றுவோம், இல்லத்தில் ஏதோ ஒன்றை செய்வோம் என்று ஏற்றியிருந்தால் அப்பனே நீங்கள் மற்றவர்களுக்காக எதையாவது, நீங்கள் எதையும் செய்ய வேண்டாம், எதையாவது செய்திருந்தால் உங்களுக்கு புண்ணியமாக போயிருக்கும். நிச்சயம் அப்பனே நீங்கள் நோயில்லாமல் வாழ்ந்திருப்பீர்கள் என்பேன் அப்பனே. நிச்சயம் அப்பனே, இன்னும் இன்னும் அப்பனே மறைமுகமாக சொல்வேன். நிச்சயம் அப்பனே, அறிந்தும் கூட அப்பனே.
வாக்கு விளக்கம். நம் குருநாதர் உரைத்தபடி இவ் நவகிரக தீபங்களைச் சிரமம் பார்க்காமல், எதையும் எண்ணாமல், எதையும் வேண்டாமல் ஏற்றியிருந்தால் அது மற்றவர்களுக்காக அடுத்தவர்கள் உயிர் காக்க நீங்கள் ஏற்றிய தீபம் உதவி, அதன் மூலம் உங்களுக்கு மாபெரும் அளவில்லா புண்ணியங்கள் பெருகியிருக்கும். இதனால் நீங்கள் நோயில்லாமல் வாழ்ந்திருப்பீர்கள் என்ற அளவிற்கு அந்த புண்ணியங்கள் உண்டாகியிருக்கும். ஏற்கனவே முன்னர் உரைத்த வாக்கில் சித்தன் அருள் ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தெட்டு அன்புடன் அகத்தியர் அருணாச்சல தாண்டவம். இந்த நவகிரக தீபம் ஏற்றி வழிபாடு செய்தவர்கள் புண்ணியங்கள் கிட்டும். தீபம் ஏற்றி வழிபாடு செய்தவர்கள் குடும்பமே செழித்து வாழும், பிள்ளைகள் பரம்பரை என அப்பனே நீடூழி வாழ்வார்களப்பா என்று உரைத்துள்ளார்கள் நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர். அத்துடன் இப்போது அவ் அடியவர்கள் நோய் இல்லாமல் வாழப்போகின்றார்கள் என்ற ஒரு இன்ப அதிர்ச்சியையும் உரைத்துள்ளார்கள். இதுவரை வழிபாடு செய்த அடியவர்கள் வாழ்க வாழ்க வாழ்க. எனவே அடியவர்கள் இன்னும் முழு வீச்சில் இந்த நவகிரக தீபம் ஏற்றுவதைத் தொடரவும் மாசி மாதம் வரை. மகத்தான பலன்கள் உங்கள் வாழ்வில் குருநாதர் அருளால் உண்டாக்கும். இன்னும் மாசி மாதம் வரை முழு வேகத்தில் உற்சாகத்துடன் இன்னும் பலரையும் இந்த நவகிரக தீபம் ஏற்ற உதவிடுங்கள். அனைவருக்கும் எடுத்துச் சொல்லுங்கள். நம் குருநாதர் வழியில் நடந்து இவ்கலியுக வாழ்வை நாம் அனைவரும் வெல்வோம். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
நமஹ.